வணக்கம். நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள் 2025க்கு இப்போ 12 ராசிக்கும் பார்த்துருவோம். அந்த ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதம், ஆவணி மாதம்னாலே நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது திருமணம், வீடு குடி போகிறது, இது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் மேலும் சிறப்பை சேர்க்கும் வகையில் ஆவணி 1ஆம் தேதி சனீஸ்வர ஜெயந்தி. சனீஸ்வர பகவானால் ஏழரை சனியோ அஷ்டம சனி, கண்டக சனி பாதிப்பு உள்ளவங்க முறையாக சனீஸ்வர பகவானை வழிபட்டு அந்த தோஷங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் விடுபட சிறப்பான நேரம். ஆவணி 9ஆம் தேதி செவ்வாய் ஜெயந்தி. செவ்வாய் ஜெயந்திங்கிறது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாயை முறையாக 9 தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர செவ்வாய் தோஷத்தால் இருக்கிற பாதிப்புகள் விலகும். அடுத்து 19ஆம் தேதி ஆவணி 19 குரு ஜெயந்தி. குருவினால் பாதிப்பு இருக்கிறவங்க, பாதிப்பு இல்லாதவங்களும் குருவோட அருளாசி பெறுறதுக்கு குரு ஜெயந்தி அன்னைக்கு குருவை முறையாக வழிபட சிறப்பான நற்பலன்கள் பெறலாம். 20ஆம் தேதி ஆவணி 20ஆம் தேதி ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி. படிக்கிறவங்களுக்கான முக்கிய கடவுள். அதுலேயும் பப்ளிக் சர்வீஸ் எழுதுகிறவங்க, நீட்டு அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்கெல்லாம் அந்த ஆவணி 20ஆம் தேதி இவரின் நல்லாசியை பெற ஏலக்காய் மாலையை அணிவித்து வழிபட்டு வர சிறக்கும். அடுத்து ஆவணி 31 சுக்கிர ஜெயந்தி. கலைத்துறையில் இருக்கிறவங்க அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கும் மேல் மேலும் வளருவதற்கும் சுக்கிரனோட அருளாசி அவசியம். எனவே அவங்க சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு, அதாவது ஆவணி 31ஆம் தேதி சுக்கிரனுக்கு முறையாக வழிபட சிறக்கும்.
இது இல்லாமல் இந்த மாதத்தில் ஆவணி 11 அனைவருக்கும் தெரிஞ்ச விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை வழிபட சிறப்பான நாள். அது நீங்கள் நார்மலாக நம்ம ஹிந்து செய்கிறது தான், அதை செய்யுங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இருக்குது இந்த ஆவணி மாதத்தில். ஆவணி 15ஆம் தேதி ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிற நாள் அது. அந்த ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிறது யார் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்னாக்கா, தரித்திரம், பீடை, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவும் ஏழ்மையில் தவிக்கிறது, போராட்டங்களான வாழ்க்கை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு செய்கிறது சிறப்பை தரும். அந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு முறையாக செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த தரித்திரம்லாம் நீங்கி வாழ்வு சிறப்புறும். இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம மேலும் சிறப்புற செய்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதை செஞ்சு நீங்கள் வந்து வாழ்வில் சிறப்புற வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம 12 ராசிகளுக்கும் உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் முன்னேற்றமாக அமையும். பொது வெளியில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கூடும் நேரம். பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டு பணவரவு தாராளமாக இருக்கும். குடும்ப சூழ்நிலை சந்தோஷமாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் அமைந்து திருப்தியை தரும். கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் செல்லும். நண்பர்கள், உற்றார் உறவினர்களால் நல்ல உறவும், அதனால் தக்க சமயத்தில் பணம், பொருள் உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். தடைப்பட்டிருந்த திருமணங்கள்லாம் சிறப்பாக நடைபெறும் இனிய தருணம். குழந்தை பாக்கியம் வேண்டி இருப்போருக்கு அந்த பாக்கியம் நிறைவேறும் நேரம் இது. சிலர் வீடு மராமத்து வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும். அது அவசியமான செலவாகவும் இருக்கும். வாகன பராமரிப்பு செலவு கொஞ்சம் கூடும், தவிர்க்க இயலாது. குழந்தைகளோட சுமூகமான உறவும் அவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றமும் காண்பீர்கள். சிலர் புதிய வீடு, வாகனம் வாங்கும் யோகமும் உள்ளது. கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். கடனால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. சிலர் கடன் வாங்கி புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உள்ளது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிரிகளால் தொல்லையே இருக்காதுங்க. ஏன்னா அவங்க இருக்கிற இடம் தெரியாமல் அடங்கி போயிடுவாங்க இந்த காலகட்டம். பயணங்களை பொறுத்தவரையிலும் ஷார்ட் ட்ராவல், லாங் ட்ராவல் அமையும் யோகம் சிலருக்கு ஏற்படும். அதனால் இந்த பயணங்களால் முன்னேற்றமும் அனுகூலமும் கிடைக்கப் பெறுவீர்கள். சுப செலவுகள் பொருட்டு சுபகாரியங்கள் செய்ய அலைச்சல்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய விடுப்பு எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்படி இருந்தாலும் மேலதிகாரிகிட்ட நல்ல மதிப்பு மரியாதையும் கூடும். பண வரவு தாராளமாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரவங்க அரசமர விநாயகரை, அதுவும் பர்டிகுலராக இந்த மாதம் சிம்மராசியில் சூரியன் அவர் வீட்டிலேயே இருக்கிறார். அங்கே கேதுவும் சேர்ந்து இருக்கிறார். சூரியன் அரச மரம், கேது விநாயகர். அதனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால அரசமர விநாயகரை நீங்கள் வழிபட்டீங்கன்னா, அது விருச்சிக ராசின்னு இல்லை, அனைத்து ராசியும் வழிபடலாம். அது சிறப்பான பலன்களை தரும். மொத்தத்தில் சந்தோஷமான மாதம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டை இன்பாக்ஸில் போட்டு மேலும் எங்களை ஊக்குவியுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.